Hi friends, Thalapathy தமிழக வெற்றி கழகம் சார்பா நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த ஒரு பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெறும் தகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்னோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி 2026 தேர்தலில் thalapathy யார் கூடலாம் கூட்டணி வைப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸிங் போயிட்டு இருக்கு. அதுல முன்னிலையில இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஏன்னா ரீசெண்டா பிரஸ் சந்திக்கும் போதெல்லாம் சீமான் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட இணையிற ஒரு தோணியில தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த பதிவுலையும் நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மட்டும்தான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. மெயினா 40க்கு 40 ஸ்வீப் பண்ண dmk பத்தி பேசவே இல்லை. ஸோ இதுவே ஒரு கிளியரான ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் இருக்கு. அண்ட் thalapathy 2026 தேர்தலில் யார் கூடலாம் கூட்டணி வைக்க போறாருன்றது ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு I think நாம் தமிழர் கட்சி கன்ஃபார்ம். தென் விடுதலை சிறுத்தைகளுக்கும் வாய்ப்புகள் அதிகம். தென் தேமுதிக கூட வைக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் பாமக கூட வைக்குமான்றது பத்தி இப்போதைக்கு ஐடியா இல்லை. தென் பாஜக கூட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏடிஎம்கே கூட பாசிபிளான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த கூட்டணி வைக்கிறதால thalapathy ஃபேன்ஸுக்குள்ள வேற குழப்பங்கள் வரும். ஏன்னா சில பேர் ஏடிஎம்கே சப்போர்ட் பண்றவங்களா இருப்பாங்க, சில பேர் dmk சப்போர்ட் பண்றவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்ச கட்சிகளோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஸோ thalapathy எப்படி இதை லாபகமா ஹேண்டில் பண்றாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.